வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்துக்கிற பூமி வந்துங்க ஒரு நாற்பத்தி ஏழு சென்ட்டுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக குடிமங்கலத்துலேருந்துங்க ஒரு ஆறு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க பூமிக்குங்க. உங்களுக்கு தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடி பக்கம் வருங்க. தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க சைட்டுங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா palladam டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்துங்க இந்த பூமிக்குங்க ஒரு ரெண்டு புள்ளி ஆறு கிலோமீட்டர் வரணுங்க. உங்களுக்கு வந்து வடகோட்டில் வந்து பென்சிங் வந்துருங்க. தெற்கோட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேகோடு தான் கல்லுங்க. கிழவோடு வந்து வீட்டு வரைக்கும் வருங்க. வீடு வந்துங்க ஒரு ஓட்டு வீடுங்க. உங்களுக்கு இந்த பூமி பார்த்தீங்கன்னா மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கமாகவே வந்துருங்க. உங்களுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. சுற்றி தென்னந்தோப்பு இருக்கிற ஏரியாங்க. நம்ம வாங்கி ஒரு போர்வெல் மட்டும் ஓட்டி ஏதாவது ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற பூமிங்க இது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு இது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. கரெக்டாக குடிமங்கலத்துலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் வந்தால் பூமிக்கு வந்து சேர்ந்துடலாங்க. இந்த பூமிக்கு வந்து பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயுங்க. காடும் பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. பூமி வந்து வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. காடு பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக வந்துருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு சென்ட்டுங்க. கிழவோடு பார்த்தீங்கன்னா இந்த கல் வரைக்கும் வருங்க. இந்த பவுண்ட்ரிங்க ஃபுல்லாகவே அளந்து கல் போட்டாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்துங்க இருபத்தி நாலு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள். பூமி பிடிச்சி வந்தால் மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. மொத்த ஏரியா வந்து நாற்பத்தி ஏழு சென்ட்டுங்க. ரேட் வந்து இருபத்தி நாலு லட்ச ரூபா மொத்தமாக விலை சொல்கிறாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.